வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற thiruppugazh விறல்மாறன் ஐந்து அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய thiruppugazh தான். இது திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய murugan ஐ பத்தி பாடப்பட்டது. இந்த thiruppugazh திருமண தடையை நீக்கக்கூடியது. இப்ப இந்த பாடலுடைய பொருளை பார்க்கலாம். விரல்மாறன் ஐந்து. விரல்மாறன் அப்படிங்கிறது இங்க மன்மதனை குறிக்கிறது. வீரமான மன்மதன். ஐந்து மலர்வாளி, ஐந்து வகையான மலர்களையே அம்பாக ஈயக்கூடியவன். அந்த ஐந்து வகையான மலர்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா தாமரை, முல்லை, மாம்பூ, அசோகம், நீலோத்பலம். இந்த ஐந்து வகையான மலர்களையும் அம்பாக ஈகிறான். மிக வானிலிருந்து வெயில் காய, வானத்துல இருக்கக்கூடிய நிலா வெளிச்சம் கூட வெயில் போல காயுது. மிதவாடை வந்து தழு போல ஒன்று, வாடை காற்று கூட நில நெருப்பு போல பட, பிணை மாதர் தந்தம் வசை கூற, பிணையுடைய மாதர்கள் அவங்களுடைய வசைமொழிகளை கூற, குறவாணர் குன்றில் உரை பேதை, குறவாணர்கள் குறவர்கள் இருக்கக்கூடிய மலை மேல் இருக்கக்கூடிய பேதை கொண்ட, பேதை அப்படிங்கிறது இந்த இடத்துல வள்ளியை குறிப்பிடுறாங்க. அதாவது வள்ளியை போல இருக்கக்கூடிய பேதையாகிய என்னுடைய கொடிதான துன்ப மயல் தீர, கொடுமையான துன்பம் நிறைந்த மயல், காதல்னு சொல்லலாம், மையல் தீர குளிர் மாலையின் கண், குளிர்ந்த மாலையினுடைய அணி மாலை தந்து, உன்னுடைய கழுத்துல அணிந்திருக்கக்கூடிய மாலையை தந்து, குறை தீர வந்து குறுகாயோ, எங்களுடைய குறைகள் எல்லாம் தீர்த்து வந்து அருள் புரிய மாட்டாயா. மரிமான் உகந்த இறையோன், மரிமான் அப்படின்னா இளமையான மான், மான் மழு வைத்திருக்கக்கூடிய இறையோன் சிவபெருமான் மகிழ்ந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு வழிபாடு தந்த மதியாளா, உன்னையே குருவாக ஏத்து வழிபட்ட அத்தகைய மதியாளா, மதி நிறைந்தவனே. மலை மாவு சிந்த, இந்த இடத்துல மலை மாவு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா மலை கிரௌஞ்ச மலையும், மாவு அப்படிங்கிறது சூரபத்மன் மாமரமா நின்னாலே அதையும் குறிப்பிடுறாங்க. மலை மாவு இது ரெண்டுமே அழிந்திட, அதான் வந்து மலை மாவு சிந்த. அலைவேலி அஞ்ச, அலைகள் எழும்பக்கூடிய அந்த கடலே பயந்ததாமா. வடிவேல் எறிந்த அதிதீரா, அப்படி அது பயப்படுற அளவுக்கு வேலை எறிந்த வீரமானவனே. அறிவால் அறிந்து புத்தியை கொண்டு உன்னை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு இருத்தால் இறைஞ்சி உன்னுடைய இரண்டு கால்களையும் பிடிச்சு கெஞ்சக்கூடிய அடியார் இடைஞ்சல் களைவோனே, உன்னுடைய அடியார்களுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையும் களைபவனே. அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்து, அழகான செம்மையான தங்க மயில் மேல் அமர்ந்து அலைவாய் உகந்த, அதாவது திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய பெருமாளே அப்படிங்கிறதா இதனுடைய பொருள்.